Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த சூப்பரான ஒரு ஹெல்த் நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்க்கலாம் இருங்க. ஓட்டுநர் அப்படின்ற ஒரு போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஹை ஸ்கூல் சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க, அதாவது டுவெல்த்து சர்டிஃபிகேட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா permanent driving licence, heavy heavy motor vehicle கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆய்வக நுட்புணர் லேப் டெக்னீஷியன் போஸ்ட்டு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டென்த்து அல்லது ப்ளஸ் டூ, அது கூட டிப்ளமோ வந்து முடிச்சிருக்கணும் லேப்ரேட்டரியில். ஓகேவா, அதை வந்து கேட்டிருக்காங்க. ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சீனியர் ட்ரீட்மெண்ட் சூப்பர்வைசர் அப்படின்ட்டு அதற்கு வந்து பேச்சுலர் டிகிரி வந்து முக்கியமாக கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் two wheeler driving licence, computer course வந்து முடிச்சிருக்கணும் மினிமம் டூ மந்த்து அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து முதுநிலை சிகிச்சை ஆய்வக மேற்பார்வையாளர் அப்படின்ற ஒரு போஸ்ட்டு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிராஜுவேட் முடிச்சிருக்கணும். அப்புறம் டிப்ளமோ இன் மெடிக்கல் லேப்ரேட்டரி இது வந்து முடிச்சிருக்கணும். டூ வீலர் டிரைவிங் லைசன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் என்டிஇபியில் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து மாவட்ட பொது மற்றும் தனியார் கலப்பு ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ற போ போஸ்ட்டு. இதுக்கு வந்து போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மருத்துவ அலுவலர் அப்படின்ற ஒரு போஸ்ட்டு. இதுக்கு வந்து எம்பிபிஎஸ் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். ஓகேவா, இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மாவட்ட நலவாழ்வு சங்கம் என்டிபிஇபிலேருந்து தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு எப்படி அப்ளிகேஷன் போடுறது அப்படின்னா உங்களோட பயோடேட்டா, அதாவது ரெசியூம்லாம் இருக்குது இல்லையா, அது கூட ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அப்புறம் அது கூட தேவையான சர்டிஃபிகேட்ஸ் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு. இது இந்த சர்டிஃபிகேட் யாராச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இல்லைன்னா நீங்கள் வந்து தாராளமாக என்னை காண்டாக்ட் பண்ணலாம், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேவா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுதான் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணி அப்புறம் கெசட் ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்கணுமா. ஓகேவா, சைன் வாங்கி அட்டஸ்டட் வாங்கி அதுக்கப்புறம் நீங்கள் போஸ்ட் கவரில் வந்து சென்ட் பண்ணணுமா. எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணை இயக்குனர் மருத்துவ பணிகள், காசநோய் அலுவலகம், மாவட்ட காசநோய் மையம், அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி வளாகம், உதகமண்டலம். இந்த போஸ்ட்டுக்கு இந்த அட்ரஸுக்கு தான் வந்து போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, அதே மாதிரி நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து சென்ட் பண்ணுறீங்கல்ல, அதில் வந்து மேலே வந்து பேர் எழுதணும், என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஸ்டாம்ப் ஒட்டி ரெண்டு கவர் அதுக்குள்ளே உங்களோட அட்ரஸ் எழுதி வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதான் இன்டர்வியூ லெட்டரெல்லாம் அனுப்புவாங்கள்ல, அதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா நீலகிரி மாவட்ட நலவாழ்வு சங்கம் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம், அது கீழே தான் வந்து பதினோரு மாதம் டெம்பரரியாக இந்த கவர்மெண்ட் ஜாபை வந்து கொடுக்குறாங்க. இது ஒரு டெம்பரரியான கவர்மெண்ட் ஜாப் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ரைட் சைடு எல்லாமே அதனோட சேலரிஸுமே இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது. அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கும் விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.